அதில் பிரிட்டிஷ் யூஸ் பண்ண அந்த லைன்ஸ் பேட்டர்ன்லாம் இருக்குல்ல ஷர்ட்டில் வந்து, நான் Sarpatta-ல அதில் வந்து டான்சிங் ரோஸ் கேரக்டர்லாம் யூஸ் பண்ணியிருப்பேன், வேம்புலி கேரக்டர்லாம் யூஸ் பண்ணியிருப்பேன்.
ஆ. ஓ.
ஏன்னா அவங்க ரிச் ஃபேமிலி அப்படிங்கிறதால அவங்களுக்கு அந்த பிரிட்டிஷோட இன்ஸ்பிரேஷன் வந்து கொடுத்துருப்பேன்.
Okay okay.
So தங்கலான்றது ஒரு வேர்ல்டு, அதை கிரியேட் பண்ணுறது உண்மையாக ரொம்ப டைம் ஆச்சு.
ஓகே.
அதனால vikram சார் என்ன வேர் பண்ணியிருக்காரோ அதே காஸ்டியூம்ஸ் தான் வந்து பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட்டும் நம்ம கேரக்டர் ஆர்டிஸ்ட்டும் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க.
ஓகே. ஓகே.
இப்போ பீரியட் படங்கள்லாம் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக விசிட் பண்ணுவோம். நம்ம எக்மோர் மியூசியம் மாதிரி ஒவ்வொரு கேபிட்டலில் ஒவ்வொரு பெரிய பெரிய மியூசியம் இருக்கும்.
ம். Sarpatta பரம்பரையில் லாஸ்ட் ஃபைட்டில் வந்து Arya சார் வந்து ஒரு Color Costume வருவார். ஆப்போசிட்ல வந்து வேம்புலி அவங்க வந்து இன்னொரு காஸ்டியூம் வருவாங்க. அது ரஞ்சித் சார் பர்டிகுலராக இப்படி எனக்கு வேணும்னு கேட்டு வாங்கியிருந்தார்.
இல்லை, அந்த காலத்தில் வந்து அந்த ஃபேப்ரிக் தான் வந்து குத்துச்சண்டைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே போகிற அங்கின்னு சொல்லுவாங்க. அது அது வந்து பாடி வந்து பேர் பாடி இருக்கிறதால வந்து அங்கே மேலே வந்து ஓப்பன் பண்ணுவாங்க.
ஆ ஓகே. ம். பாரஞ்சித் அவர்களோட தொடர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அவரோட ஒரு முதல் படம் எப்படி உங்களுக்கு அமைஞ்சது? எப்படி உங்களோட ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு அவரோட?
ஸோ ரஞ்சித் சார் வந்து பேசிக்கலி பார்த்தீங்கன்னா அவர் காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸில் படிச்சிருந்தார்.
ம். ஓகே.
ஸோ காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸில் நான் வந்து டெக்ஸ்டைல் டிசைன் பார்த்தீங்கன்னா, ஸோ அவர் வந்து காலேஜ் ஆஃப் எனக்கு சீனியருங்கிறதால வந்து சின்ன சின்ன பழக்கங்கள் மூலிமா வந்து நான் வந்து அவரை மீட் பண்ணுறப்ப என்னோடய ஒர்க்லாம் காட்டுறப்ப அவருக்கு பிடிச்சிட்டு, ஸோ அதன் மூலிமா வந்து எனக்கு வந்து சார்பட்டான்ற ஒரு படத்து மூலிமா வந்து சான்ஸ் கொடுத்துருந்தாரு.
ஓகே. ம். ஓகே. ஓகே.
ஸோ அந்த படம் தான் எனக்கு ஃபஸ்ட்டு படம்.
ஓகே.
ஸோ நானும் டெக்ஸ்டைல் வந்து நிறைய ரிசர்ச் பண்ணதால் வந்து ஸோ ஒவ்வொரு இயர்க்கும் ஒவ்வொரு ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ், ஃபிஃப்டி இயர்ஸ், இந்த டென் இயர்ஸ் அந்த மாதிரி வந்து டெக்னிக்கலாக என்னென்ன வேரியேஷன் வந்து டெக்ஸ்டைலில் டெக்னிக்கலாக மாறுதோ அதை டிபெண்ட் பண்ண பீரியட் படத்துக்கு வந்து டிசைன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு.
ஓகே. ஓகே.
ஸோ இப்போ இருக்கிற கடையில் இருக்கிற ஃபேப்ரிக்ஸு, இப்போ இருக்கிற டிசைன்ஸு இது எல்லாமே நான் வந்து Sarpatta-ல யூஸ் பண்ணியிருக்கவே மாட்டேன்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஃபேப்ரிக் வந்து அந்த ஓல்டு டெக்னிக் இருக்கிறது நான் எங்கேருந்து ஃபாலோ பண்ணி அதெல்லாம் வந்து நைன்ட்டீஸ்க்கு ஏற்ற மாதிரி, சிக்ஸ்டீஸ்க்கு, செவன்ட்டீஸ்க்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணியிருப்பேன்.
ஓகே. ஓகே. Sarpatta பரம்பரையில் கூட அவங்க பேசும்போது வரும், வெள்ளைக்காரங்க தான் கற்றுக் கொடுத்தாங்கன்னு. ஸோ பிரிட்டிஷ் ரூல் இருந்தப்போ இருக்கிற மாதிரியான ஃபேப்ரிக்கும் நீங்கள் அதில் கொண்டு வந்தீங்க.
ஆமாம், அதில் பிரிட்டிஷ் யூஸ் பண்ண அந்த லைன்ஸ் பேட்டர்ன்லாம் இருக்குல்ல ஷர்ட்டில் வந்து, நான் Sarpatta-ல அதில் வந்து டான்சிங் ரோஸ் கேரக்டர்லாம் யூஸ் பண்ணியிருப்பேன், வேம்புலி கேரக்டர்லாம் யூஸ் பண்ணியிருப்பேன்.
ஆ. ஓகே.
ஏன்னா அவங்க ரிச் ஃபேமிலி அப்படிங்கிறதால அவங்களுக்கு அந்த பிரிட்டிஷோட இன்ஸ்பிரேஷன் வந்து கொடுத்துருப்பேன்.
ஓகே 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 அதுலேயும் இருக்குது ட்ரெஸ்லேயும் வந்து ரிச் அந்த இதுன்னு காட்டுறதுக்காக.
Sarpatta-ல பார்த்தீங்கன்னா அப்படி தானே இருக்கும் படமே வந்து.
ஆமாம் ஆமாம். ம்.
ஸோ ரெண்டு தரப்பு மக்கள் இருப்பாங்க. ஸோ ஒருத்தர் ஒரு பக்கம் ரிச்சாக இருப்பாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்கக்கிட்ட ஒர்க் பண்ணுற மாதிரி இருப்பாங்க.
ஓகே.
ஸோ அவங்களுக்குள்ள டிஃப்ரென்ஸ் காஸ்ட்யூமே நான் காட்டுவேன்.
ஆமாம். அதுக்கு அடுத்து அப்படியே வந்தோம்னா Thangalaan.
ஆ
தங்கலானோட Thangalaan-க்கு வந்து பெரிய ஒரு ப்ராசஸாகவே இருந்தது. முக்கியமாக காஸ்டியூம்ஸ்க்கு அதிகமாக பேசப்பட்டுச்சு.
Thangalaan, ஆமாம், Thangalaan வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம் பார்த்தீங்கன்னா வந்து நான் என்ன படிச்சேனோ அதை அப்படியே அங்கே Thangalaan நான் பண்ணியிருப்பேன்.
ம்.
நான் ஒரு டென் இயர்ஸாக வந்து ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தேன் நேச்சுரல் டைஸில்.
ஓகே. ஓகே.
ஸோ Thangalaan-ல அந்த எல்லாமே நான் வந்து அந்த நேச்சுரல் கலர்ஸ் யூஸ் பண்ணியிருப்பேன் எல்லாருக்குமே காஸ்டியூம்.
ஓகே.
இப்போ செலிப்ரிட்டி ஸ்டைலிஸ்ட்டாக வந்து ஒரு ஆர்டிஸ்ட் மட்டுமே இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஃபுல்லாக பண்ணாமல் Thangalaan வந்து ஒரு மக்கள் வர ஒரு பெரிய ஒரு லேண்ட்ஸ்கேப்.
ம்.
ஸோ அங்கே இருக்கிற எல்லா ஊர் மக்கள் எல்லாருமே வந்து ஒரே மாதிரி தான் காஸ்டியூம் பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
அவங்க ஒரே ஒரு குவாலிட்டி தான் இருக்கும் பார்த்தீங்கன்னா. அதில் வந்து இவங்க ரிச்சாக காட்டணும், இவங்களை பூரா காட்டணும் அப்படின்ற விஷயமே கிடையாது.
ம். ஓகே.
அதனால் vikram சார் என்ன வேர் பண்ணியிருக்காரோ அதே காஸ்டியூம்ஸ் தான் வந்து பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட்டும் நம்ம கேரக்டர் ஆர்டிஸ்ட்டும் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க.
ஓகே. ஓகே.
ஸோ Thangalaan-றது ஒரு வேர்ல்டு, அதை க்ரியேட் பண்ணுறது உண்மையாக ரொம்ப டைம் ஆச்சு. ஸோ அது வந்து லாங் ப்ராசஸ் தான்.
Okay.
பட் ஆனால் Director நிறைய டைம் நம்மளுக்கு கொடுத்தாங்க.
Okay. Okay.
ஸோ ஹெல்ப் பண்ணாங்க.
ஓகே.
ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக அதை முடிச்சாச்சு.
Okay okay. குறைவான படங்கள்லேயே உங்களுக்கு வந்து நிறைய ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சது இல்லையா?
ஆமாம், அது கண்டிப்பாக அது டைரக்டர் ரஞ்சித் சார் தான் நான் thanks சொல்லி ஆகணும். ஸோ அதுதான்
ஓகே. Sarpatta Parambarai வந்து அந்த நேரத்தில் ஓடிடியில் வந்திருந்தது. தியேட்டரில் வந்திருந்தா உங்களுக்கு இன்னும் நிறைய ரெகக்னிஷன் கிடைச்சிருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
அப்படின்னு சொல்ல முடியாது. Sarpatta வந்து ஓடிடியில் இருந்தப்போ வந்து நிறைய நிறைய பேர் எனக்கு வந்து கால் பண்ணி நிறைய அந்த பெரிய ரெக்கக்னிஷன் கிடச்சிது.
Okay. ம்.
அது இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
ஓகே.
ஆனால் எனக்கு உண்மையாகவே அந்த லைட்டிங்ஸ், அந்த கலர்ஸ் எல்லாமே வந்து பெரிய ஃப்ரேமில் பார்த்தா இன்னும் பீப்புள் என்ஜாய் பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
அதை மிஸ் பண்ணிட்டாங்கன்னு தோணுது.
ஓகே.
ஸோ அதுதான்.
ஓகே. ஒரு படத்தில் ஒரு குரூ ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னா டேரக்டர், மியூசிக் டைரக்டர், ஆக்டர்ஸ் நிறைய பேருக்கு வந்து பாராட்டுகள் உடனே கிடைக்கும். காஸ்டியூம் டிசைனருக்கு அந்த பாராட்டு எந்த அளவுக்கு இருக்குது படம் வரவேற்பு தரும்போது?
நம்ம எந்த அளவுக்கு வந்து ஒரு படத்தில் புரிஞ்சுக்கிட்டு அதில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடுறோமோ, ஸோ அந்த படம் வந்து ஓ இந்த படத்தில் காஸ்டியூமும் சூப்பராக இருக்குன்னு நான் பண்ணுற எல்லா படங்களுமே நான் வந்து அப்படி தான். என் ஃப்ரெண்ட்ஸும் சரி படம் பார்க்கணும் இந்த படத்தில் காஸ்டியூம் கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஓகே.
ஸோ அது எனக்கு ஒரு பெரிய ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ம். ஓகே.
அதெல்லாம் இன்னும் நான் அதிகமாக அதில் எஃபர்ட் போடுவேன்.
ஓகே.
அதுதான்.
இப்போ ரீசெண்டாக மாரி செல்வராஜ் அவரோட இயக்கத்தில் வெளியே வர போகிற பை bison-ல ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நாளில் ரிலீஸ் ஆக போகுது. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப நல்லா ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன் பிரதர் ஆக்சுவலி. ஏன்னா மாரி சார் மாதிரி ஒரு டைரக்டர் கூட ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது.
ஓகே.
ஏன்னா நம்ம நேச்சராக வந்து நம்ம லைஃப்பை வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து படத்தில் காட்டுறாங்க. ஸோ அதனால் அது ரொம்ப கனெக்டிவாக இருக்கும்.
ஓகே.
நம்மளுக்கு ஒர்க் பண்ணுறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ஓகே. இந்த படத்தோட வாய்ப்பு உங்களுக்கு எப்படி வந்தது ப்ரோ?
ஆக்சுவலி நான் மாரி சார் வந்து என்னை மீட் பண்ணுறப்போ வந்து எனக்கு Sarpatta படம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லியிருந்தார்.
ம். ஓகே.
ஸோ அதனால் நீங்களே என் படத்தில் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார் ஃபஸ்ட் மீட்டிங்லேயே வந்து. அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ஓகே. ஓகே.
ஸோ நம்மளோட ஒர்க் மேலே வந்து இவ்வளோ ரசித்து இதை பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ நம்மளும் வந்து கூட இந்த படம் ஒர்க் பண்ண ஒரு ஆசை இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கே கூட மாரி சார் கூட ஒர்க் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருந்துச்சு.
ஓகே. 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 ஒரு காஸ்டியூம் டிசைன் ப்ராசஸ் எப்படி ப்ரோ ஸ்டார்ட் ஆகும்? ஒரு டேரக்டர் வந்து கதை எழுதி முடிச்சுட்டு இப்போ படம் எடுக்க ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. உங்ககிட்ட வந்து ஒரு சினாப்சிஸ் மட்டும் சொல்லுவாங்களா, இல்லை ஃபுல் ஸ்க்ரீன் பிளே சொன்னால் தான் உங்களுக்கு பக்காவாக உங்களால் டிசைன் பண்ண முடியும்?
ஒரு காஸ்டியூம் ஒரு படத்துக்கு பண்ணுறதுனா அந்த படம் வந்து எதை சார்ந்து நகருதோ, ஸோ அந்த புவியியல் அமைப்பு அந்த அந்த சூழ்நிலை ஏற்ற மாதிரி நம்ம வந்து அந்த காஸ்டியூம்ஸ் வந்து நம்ம டிசைன் பண்ண முடியும்.
ஓகே.
அதே ஒரு மாடர்ன் படம், ஒரு வந்து ஒரு ஃபேண்டசி ஃபிலிம் அப்படி இருந்தால் வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம காஸ்டியூம் ஸ்டைலிஷாக பண்ண முடியும். ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒரு சாதாரண மக்கள் வாழ்கிற இடத்த நோக்கி போ ட்ராவல் பண்ணுறதால வந்து அங்கே அந்த மக்கள் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் நாங்கள் அதில் போயாகணும்.
ஓகே.
ஸோ அதனால் அந்த நேட்டிவ் நாங்கள் கரெக்டாக கொண்டு கொண்டு வந்து கொடுக்கணும். ஸோ டைரக்டருக்கு வந்து
ஓகே. ஓகே. டேரக்டர்ஸ் அதான் உங்கள்கிட்ட சினாப்சிஸ் சொல்லி இல்லை மொத்த ஸ்க்ரீன் பிளேயும் சொல்லணுமா, இல்லைனா இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு அவுட்லைன் மட்டும் கொடுத்தா போதுமா?
இல்லை கோ டைரக்டர் சம் டைரக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, இந்த மாதிரி தான் காஸ்டியூம்ஸ் வேணும்.
ஓகே. ஆ. ஓகே. ம்.
அப்புறம் சம்டைம் டைரக்டரே வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவர் நேட்டிவ்ல என்ன மாதிரி விஷயங்கள் வந்து அவர் வந்து அப்படி அவர் அதை ட்ராவல் பண்ணி வந்திருக்காரு, அவருக்கு எதெல்லாம் வேணுன்றது அவர் எக்ஸ்போஸ் பண்ணி எங்கிட்ட கேட்பார். ஸோ அப்போ நம்ம அது வந்து கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணி அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஃபாலோ பண்ணுவோம்.
Okay. Okay okay. Camera வந்ததுக்கப்புறம் இருக்க ட்ரெஸ்ஸஸ்லாம் ஏதோ ஒரு ரெஃபரன்ஸ் கிடைக்கும். மன்னர்கள் காலத்தில் வாழ்ந்த இதெல்லாம் நீங்கள் எப்படி அதுக்கான எப்படி கிரியேட் பண்ணுவீங்க? மியூசியமில் பார்த்து அங்கே இருக்கிறத எடுத்துப்பீங்களா?
ஆக்சுவலி காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ்லேயே வந்து ப்ளஸ் பாயிண்ட்டே அதுதான்.
ஓகே.
இன்றைக்கி ரஞ்சித் சார் கூட பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு இன்வால்மெண்ட்டாக படம் எடுக்கிறாருன்னா அது கண்டிப்பாக நான் காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ்னு சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா வந்து அங்கே வந்து ஒரு ஹியூமன் மட்டுமே கிடையாது, Animal, birds, so insects எல்லாமே வந்து நாங்கள் வந்து ரிசர்ச் பண்ணுவோம்.
Okay. Okay. ஓகே.
அதோட ஆக்சசரிஸு அது எப்படி இருக்கும், அந்த Wings எப்படி நாங்கள் ஆக்சசரிஸாக மாற்ற முடியும்.
Okay. Okay.
இப்போ Butterfly petals இருக்குன்னா அதை நாங்கள் வந்து ஆர்னமெண்ட்டாக க்ரியேட் பண்ணுவோம், ஃபேண்டஸியாகவும் மாற்றுவோம்.
Okay. Okay. Okay.
அது பீகாக்கு ஒரு ஃபெதர்ஸ் இருக்கும், ஸோ அதை வச்சு அவ்வளோ விஷயங்கள் பண்ண முடியும். ஸ்னேக்கோட ஸ்ட்ரக்சர், ஸோ இந்த மாதிரி காஸ்டியூமில் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம்.
Okay.
அனிமலோட ஸ்கின்னு, சீட்டாஸ் நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க.
Okay.
ஷர்ட்டாக வந்து அதை எப்படி டிசைனாக கன்வெர்ட் பண்ணலாம், அந்த நேச்சுரல் வந்து நிறைய இன்ஸ்பயர் பண்ணுவோம்.
ஓகே.
ஸோ இப்போ பீரியட் படங்கள்லாம் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸில் வந்து நிறைய இந்தியா ஃபுல்லாக விசிட் பண்ணுவோம்.
ம். ஓகே.
அப்போ நாங்கள் இந்தியா ஃபுல்லாக நம்ம எக்மோர் மியூசியம் மாதிரி ஒவ்வொரு கேபிட்டலில் ஒவ்வொரு பெரிய பெரிய மியூசியம் இருக்கும்.
ம். ஓகே.
இப்போ பாம்பே போனீங்கன்னா அங்கே மராட்டிய சிவாஜி பற்றிலாம் அதிகமாக இருக்கும். ஜெய்ப்பூர் போனோம்னா அங்கே பார்த்தீங்கன்னா சிங் அந்த அந்த உதய்பூர் அரண்மனை அதை பற்றிலாம் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
ஸோ ஒவ்வொரு நேட்டிவிட்டி சார்ந்த ஒவ்வொரு இடத்துல வாழ்ந்த மன்னர்கள் பற்றி நிறைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே, அவங்க போரில் பண்ண வெப்பன்ஸு, ஆர்னமெண்ட்ஸு, அவங்க வேர் பண்ண காஸ்டியூம்ஸ் எல்லாமே அங்கே டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. அது எல்லாமே நாங்கள் செக் பண்ணிவிட்டு தீசஸாகவும் படித்து சப்மிட் பண்ணுவோம் காலேஜில்.
ஓகே.
ஸோ அதன் மூலிமா வந்து எங்களால் ஈஸியாக வந்து பீரியட் படங்கள்லாம் நிறையா பண்ண முடியுது.
Sarpatta பரம்பரையில் லாஸ்ட் ஃபைட்டில் வந்து Arya சார் வந்து ஒரு கலர் காஸ்டியூம் வருவார். ஆப்போசிட்டில் வந்து வேம்புலி அவங்க வந்து இன்னொரு காஸ்டியூம் வருவார். அது ரஞ்சித் சார் பர்டிகுலராக இப்படி எனக்கு வேணும்னு கேட்டு வாங்கியிருந்தார்.
இல்லை, அந்த காலத்தில் வந்து சாட்டின் கலர் வந்து டார்க் கலர் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த நேவி ப்ளூ, மெரூனு, அப்புறம் டார்க் க்ரீனு, இதெல்லாம் தான் வந்து சாட்டின் அண்ட் வெல்வெட் ஃபீல் இருக்கும் ஃபேப்ரிக்காக வந்து.
ஓகே. ஓகே. ஓகே.
ஸோ அது அந்த ஃபேப்ரிக் தான் வந்து அந்த நைட் டைம் லைட்டிங்கில் வந்து ஒரு நீங்கள் கூட குத்துச்சண்டைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே போகிற அங்கின்னு சொல்லுவாங்க.
ம்.
அது அது வந்து பாடி வந்து ஃபேர் பாடி இருக்கிறதால வந்து அங்கே மேலே வந்து ஓப்பன் பண்ணுவாங்க.
ஆ ஓகே. ம். ஓகே.
அது ஒரு ஸ்டைலாக எடுத்து அப்படியே தூக்கி போடுவாங்க.
ஆ.
ஸோ அது ரொ அது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு கிளாஸியான ஃபேப்ரிக்கில் ஷைனிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஃபேப்ரிக் சூஸ் பண்ணுறோம்.
ஓகே.
ஸோ அந்த ஃபேப்ரிக் வந்து நம்ம ஃபுல்லாக சாட்டின்ஸு, அப்புறம் ரயான்ஸ் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவோம்.
ஓகே. Okay.
அது தின்னாகவும் இருக்கும், ஃபாலிங்கும் இருக்கும்.
Okay. ஓகே. ஓகே.
ஸோ அதுதான்.
ஓகே. இப்போ நீங்கள் மற்ற படங்கள் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. பா ரஞ்சித், மாரி செல்வராஜ் அவங்களோட படங்கள் வந்து மக்களோட வலிய சொல்கிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி ஏற்கனவே நடந்த கதைகள் இருக்கும். மற்ற படங்களுக்கும் இவங்களோட படங்களுக்கும் ஒர்க் பண்ணுறதுல ஏதாவது டிஃப்ரென்ஸ் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
யா, நிறைய இருக்குது ஆக்சுவலி.
ஓகே.
ஸோ இப்போ ரஞ்சித் சார் படம் பண்ணுறப்போ வந்து கொஞ்சம் எனக்கு வந்து ஃபேண்டசிக்கான பிளேஸும் கொடுப்பாரு. ஸோ ஆனால் மாரி சார் கிட்ட வந்து ஒர்க் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அவங்க என்ன எப்படி இருந்துச்சோ அவங்க ஊரில் எனக்கு அதே மாதிரி தான் வேணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் நோக்கி போகும்.
ஓகே. ம்.
அந்த லைவ் அப்படியே இருக்கும்.
ஓகே. ஓகே.
ஸோ நான் ஒரு வாழை படத்தோட அப்படி தான் பார்த்தேன்.
ஓ.
ஸோ ரஞ்சித் சார் கொஞ்சம் ஃபேண்டசி கொடுப்பாரு எனக்கு வந்து பிளேஸ் வந்து.
ஓகே. நீங்கள் நீங்க உங்க நீங்களே முடிவு எடுத்துக்கோங்கன்னு சொல்லிடுவாரா?
யா, அப்படி இல்லை. ஸோ நானும் வந்து என்னோடய ஒர்க் நிறையா அவருக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஓகே.
சரி நீ பண்ணால் கரெக்டாக இருக்கும் சொல்லிட்டு வந்து ஒரு ஒரு விஷயம் பண்ணுவார்.
ம்.
அதனால அது ரொம்ப பிடிக்கும்.
Okay. Okay. Okay bro. மறுபடியும் பா. ரஞ்சித் அவர்களோட இயக்கத்தில Sarpatta பரம்பரை பார்ட் டூ உருவாகிட்டுன்னு நினைக்கிறேன். நீங்க அதில ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஏன்னா எனக்கு கன்ஃபர்மேஷன் எனக்கு வரல. But கண்டிப்பாக நான் பண்ணுவேன்.
okay.
எனக்கு வந்து திரும்ப பண்ணணும்னு ஆசை அந்த படம் வந்து.
ஓகே.
ஏன்னா அது நான் ஃபஸ்ட்டு பண்ண படம் இண்டஸ்ட்ரியில் வந்து.
ஆமா.
ஸோ அதனால் அது பண்ணால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், அவ்வளோதான்.
ஓகே. ஆனா உங்களுக்கு இதுவரைக்கும் எந்த அப்டேட் வரலையா?
அது இன்னும் எனக்கு ப்ராப்பராக வரல.
ஓகே.
பட் ஆனால் கண்டிப்பாக வந்தால் பண்ணுவேன்.
ஆல்ரெடி அந்த மாரி வொர்க் ஸ்டார்ட் பண்ணுங்க இல்லன்னா.
யா யா கண்டிப்பாக வந்தால் பண்ணுவேன் அது.
அப்படியா? Okay, okay. நீங்க உங்களோட சோசியல் ஹேண்டில்லாம் பார்க்கும்போது டெக்ஸ்டைல் இன்ஜினியரிங் நெறைய ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு பார்க்க முடிஞ்சது. அத பத்தி ஏதாவது சொல்ல முடியுமா?
ஆக்சுவலி நான் ஒரு வீவர்ஸ் ஃபேமிலியிலேருந்து வந்த பையன் ஆக்சுவலி.
ஓகே.
எங்கள் வீட்டில் சின்ன வயசில் தறியெலாம் இருக்கும்.
ம்.
நான் அதை டிபெண்ட் பண்ணி தான் நிறைய விஷயங்கள் பண்ணுவேன் ஆக்சுவலி.
ஓகே.
வீவர்ஸ் எங்கள் ஊர் வந்து அம்மையாருக்கு பண்ண ஊர். அங்கே எல்லாமே வீவர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா.
ஓகே.
எவ்ரிடே அதை பார்த்தா ஸ்கூலுக்கே போயிருக்கோம். அதனால வந்து நான் டெக்ஸ்டைல் சூஸ் பண்ணேன்.
ஓகே. Okay.
எனக்கு ஆர்ட்டும் ரொம்ப க்ளோஸாக நிறைய வந்து வரைஞ்சதால் நான் டெக்ஸ்டைல் டிசைன் சூஸ் பண்ணேன்.
ஓகே.
இப்போ பட்டு சாரி இருக்குன்னா அதுக்கு வியூ பண்ணுறதுக்கு முன்னாடி இது அந்த மாதிரிலாம் நீங்கள் பார்க்கலாம். டிசைன்ஸ் எல்லாமே வந்து இதெல்லாம் நாங்கள் ஹேண்ட்மேடாக பண்ணியிருக்கோம்.
ம். ஓகே. ஓகே.
இதை நான் வந்துட்டு ஜக்கார்டில் கார்டு எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா அந்த கார்டு பஞ்ச் பண்ணிவிட்டு டிசைன் கிராஃப் ரெடி பண்ணிவிட்டு அந்த வியூவில் வந்து நான் வந்து ஹேண்ட்லூமில் பண்ணி கொடுப்போம்.
ம். ஓகே.
ஸோ அதனால நான் இதில் நேச்சுரல் டை ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்கேன். அது வந்து எயிட்டீன் சென்ச்சுரியில் பண்ணது.
ஓகே.
ஸோ அது அங்கேருந்து பாரம்பரியமாக பண்ணிட்டு வரேன். ஸோ அதில் யூஸ் பண்ணுற எல்லா கலர்ஸுமே நேச்சுரல்ஸ் தான்.
ம்.
நான் Thangalaan-லையும் கூட சொல்லியிருந்தேன். ஸோ அந்த கலர்ஸால் வந்து பீப்புள்ஸ்க்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நம்ம சுற்றி என்வாயர்மெண்ட்டுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓ.
அது ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லி பார்த்தீங்கன்னா. ஸோ இதெல்லாம் இப்போ நம்ம நிறைய அழிஞ்சிட்டு வருது. இது எல்லாமே ரிவைஸ் பண்ணி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நான் வந்து நேச்சுரல் கலர்ஸ் வந்து எப்படியாச்சும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு வந்து படங்களும் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன்.
ஓகே.
அதில் Thangalaan-ல எனக்கு பெரிய சக்ஸஸே கிடச்சிச்சு. ஸோ அது எனக்கு ரொம்ப எனர்ஜியாக இருந்துச்சு.
ஓகே. ம்.
ஸோ அதனால் திரும்ப அதில் நிறைய ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த ஒர்க் எல்லாமே நான் ஃப்ரான்ஸில் வந்து அதை கொடுக்குறேன் ஆக்சுவலி வந்து.
ஓகே. ம்.
ஸோ என் பாஸ் ஒருத்தர் இருக்கார், ஜின்ஃபான் கைஸ் லசாஜ்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஸோ அவர் சேனல் அந்த ஃபவுண்டேஷனில் வந்து அவர் இருக்காங்க அவங்க பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸில்.
ம். ஓகே.
ஸோ அவங்க டைப் நான் வந்து நிறைய நேச்சுரல் ரிவர்ஸ் ரிவர்ஸ் பண்ணி பாண்டிச்சேரி நிறைய வந்து ஸ்டுடியோவில் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
ஸோ அங்கே ஒரு விஷயத்தை ஒரு ஆர்கனைஸ் பண்ணி ஒரு நேச்சுரல் டைஸு, இண்டிகோ ப்ரொடெக்ஷன் எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம்.
ம். ஓகே.
ஸோ அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கேன். ஸோ அதை தான்
ஓ. உங்களோட ரிசர்ச்ல வந்து நெறைய விஷயங்கள் நீங்க கத்துருப்பீங்க இல்லையா? பார்த்துருப்பீங்க. நெறைய டிஸ்கவர் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்திய மக்களோட ஒரு கலாச்சாரம் வந்து மக்கள் இப்ப நெறைய பேருக்கு தெரியல. ஆனா ஆச்சரியமா இருக்கு. நீங்க ஏதாவது மக்கள் சொல்லி ஆகணும்னா ஏதோ ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவீங்களா?
நிறைய பிரதர் நிறைய இருக்குது கிராஃப்ட் ஓரியன்டாக பார்த்தீங்கன்னா வந்து.
ம்.
ஏன்னா இப்போ எல்லாமே வந்து டெக்னாலஜி ரொம்ப ரொம்ப இம்ப்ரூவ் ஆகிடுச்சு.
ம்.
ஸோ கிராஃப்டடாக நிறைய இருக்குது. பீப்புள்ஸ் வந்து இந்த ஒர்க்லாம் பண்ணி ஸோ வீவிங்ஸ் எடுத்துக்கலாம், அப்புறமா வந்து கிராஃப்ட் மேக்கிங் எடுத்துக்கலாம், நேச்சுரல் டை எடுத்துக்கலாம், டையிங் எடுத்துக்கலாம்.
ம். ஓகே.
இது எல்லாமே வந்து பீப்புள்ஸ் வந்து வந்து நேச்சுரலாக பண்ணுறப்போ வந்து அதோட எஃபெக்ட் வந்து ஹேண்ட்மேட் எம்ப்ராய்டரி இதெல்லாமே ரொம்ப ரொம்ப எக்ஸ்பெலண்ட்டாக வரும் பார்த்தீங்கன்னா வந்து.
ஓகே.
அது வந்து இப்போது மிஷினில் போகிறதால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் போயிடுது.
ஓகே.
ஸோ இதெல்லாம் எப்படியாச்சும் வந்து கிராஃப்ட்டு கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். So திரும்ப இந்த ஓல்டு எந்த எந்தடிக் அந்த ஏன்ஷியன்ட்ஸ் எல்லாமே நான் கொண்டு வந்து ஃபாலோ பண்ண நினைக்கிறேன்.
Okay.
ஸோ அதெல்லாம்.
Okay.